ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஏப்ரல் 12 பௌர்ணமி. ஸோ நாளைக்கு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் பௌர்ணமி நிலா வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யணும். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எந்த இடத்துல வந்து செய்யணும், எப்படியெல்லாம் செய்யலாங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இதை வந்து நாளைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குமா. இப்போ எல்லாரோட லைஃப்லேயும் அதிகமாக பிரச்சனையாக இருப்பது பணம் தாங்க. பணம் இருந்தது அப்படின்னாலே நிறைய பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா தான் இருப்பாங்க. அதுக்குன்னு எல்லாத்துக்குமே பணம் தான் காரணம்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. மனமும் காரணம், பணமும் காரணம். பணம் இருக்கிற அளவுக்கு ஒரு மனுஷங்கள்ட்ட வந்து இப்போ வந்து குணங்கள் வந்து இருக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு பணம் வந்து ஒவ்வொரு மனிதர்களையும் மாற்றிக்கொண்டே வருகிறது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பணம் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் ரெண்டுமே பிரச்சனை தாங்க. ஸோ வந்து இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தருவாங்க. ஸோ அதற்கான ஒரு வழிமுறையை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய குடிக்கிற தண்ணீர், ஒரு கப்பு தண்ணீர், அப்புறம் வந்து ஒரே ஒரு ரூபாய் நாணயம். ஒரு கப்பு தண்ணீரில் எப்படிங்க பிரச்சனை சரியாகும் நீங்கள் வந்து கேட்கலாம். பஞ்சபூதங்களில் ஒன்று தான் தண்ணீர். ஸோ அந்த தண்ணீரில் வந்து நம்ம வந்து நம்மளோட வேண்டுதல்களை கேட்கும்போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தோட அருளும் அந்த பஞ்சபூதத்தின் அருளும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து நம்ம வேண்டின விஷயம் வந்து கிடைக்குமாம். இதை வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் வந்து செய்கிறதுக்கு நம்ம வந்து கண்ணாடி கிளாஸ் இல்லை அப்படின்னா செராமிக் கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா சில்வர் டம்ளர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கண்ணாடி கிளாஸில் செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக தெரியும். அதனால நம்ம வந்து கண்ணாடி கிளாஸ் வந்து சொல்கிறோம். கண்ணாடி கிளாஸ் நிறைய தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு அந்த பௌர்ணமி நிலவு வந்ததுக்கப்புறமா வீட்டில் வந்து பால்கனியோ மொட்டை மாடியோ இருந்தது அப்படின்னா அங்கே போயிருங்க. அங்கே போயிட்டு உட்காந்துட்டோ இல்லை நின்றுக்கிட்டோ நீங்கள் வந்து இதை கூட செஞ்சுக்கலாம். உங்கள் கையில் வந்து உள்ளங்கையில் அந்த கண்ணாடி டம்ளரையும் வச்சு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு உங்களோட வேண்டுதல்கள் என்னவோ அதை வந்து கேளுங்க. எனக்கு இந்தந்த பிரச்சனை இருக்குது, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, என்னோடய பிரச்சனைகள் தீரணும், எனக்கு இங்கேருந்து பணம் கிடைக்க வேண்டியது இருக்குது, இல்லை நான் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, அது சீக்கிரமாக அடையணும், இப்படி என்ன மாதிரியான வேண்டுதல்கள் வச்சுருக்கிறீங்களோ அதை வந்து கேளுங்க. கேட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அதை வந்து அதில் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உள்ளங்கையிலேருந்து அந்த டம்ளரை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து அப்படியே உள்ளே போட்டுருங்க. அந்த தண்ணீருக்குள்ளே போட்டதுக்கப்புறமா அது வந்து வைப்ரேட் ஆகும். கண்டிப்பாக அந்த வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அதோட அந்த பௌர்ணமி நிலவோட அந்த ஒளியும் நம்ம மேலே படணும். இதை கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் வந்து இந்த தண்ணீரை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரில் கொஞ்சம் தண்ணீரை நீங்கள் வந்து குளிக்கிறதுக்காக தண்ணீர் ஏதாச்சும் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த தண்ணீரில் வந்து விட்டு வச்சுருங்க. மிச்சம் இருக்கிற தண்ணீரை வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. தெளித்து விட்டதுக்கப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயம் வச்சுருந்தோம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் பர்ஸ்லேயோ ஒரு ஃப்ளிப்ஃப்ளாப் கவர்லேயோ போட்டு பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை வந்து எங்கே நீங்கள் பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுருங்க. இப்படி வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு பணம் சம்மந்தமான கஷ்டங்கள்லாம் நீங்கி பணப்புழக்கம் வந்து அதிகமாகும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ஈஸியான ஒரு விஷயந்தான். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு 1 ரூபாய் நாணயம் எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம எங்கேயும் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை இது வந்து கொடுக்கும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.